நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன்களுக்கும் Happy News. 70 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து முதியவர்கள் மூத்த குடிமக்களுக்கும் என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகளை பெற முடியும், இதற்கான ஏதேனும் இலவச சலுகைகள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, இந்த இலவச சலுகைகளை பெறுவதற்கு ஏதேனும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஏதும் உள்ளதா, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் 70 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள் அனைவருக்கும் இந்த சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். வயதின் அடிப்படையில் மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வயதின் அடிப்படையில் கூடுதல் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இந்தியாவில் 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. இந்த திட்டம் எப்படி செயல்படுத்தப்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். 70 வயதிற்கு மேற்பட்ட இந்தியர்கள் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை செப்டம்பர் 11 ஒப்புதல் அளித்தது. ஏற்கனவே மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன ஆரோக்கிய யோசனா என்ற திட்டம் தற்போது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. விரிவுபடுத்தப்படும் புதிய திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேற்பட்ட எல்லா குடிமக்களும் 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு வழங்கப்படும். வருமான வரம்பு ஏதுமின்றி 70 வயதை தாண்டிய அனைவரும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். மூத்த குடிமக்களுக்கு இதற்கென தனியாக அடையாள அட்டை வழங்கப்படும். மூத்த குடிமக்களின் சமூக பாதுகாப்பு, மருத்துவ பாதுகாப்பு ஆகியவற்றில் இது மிகப்பெரிய நடவடிக்கை என இந்த திட்டம் குறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருந்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே பயன்பெறும் குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் மூத்த குடிமக்களுக்கு மட்டும் என தனியாக 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டிற்கான அட்டை வழங்கப்படும். அதே குடும்பத்தில் உள்ள 70 வயதிற்கு குறைவானவர்கள் இந்த காப்பீட்டை பயன்படுத்த முடியாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் ஒரே குடும்பத்தில் இருந்தால் அவர்கள் இந்த 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பயன்பெறாத குடும்பத்தில் உள்ள 70 வயதிற்கு மேற்பட்டவர்களும் இந்த திட்டத்தில் இணையலாம். வருமான வரம்பின்றி அனைவருக்கும் இந்த திட்டத்தில் செயல்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. 6 கோடி மூத்த குடிமக்களை உள்ளடக்கிய 4.5 கோடி குடும்பங்களுக்கு இந்த திட்டம் பலனளிக்கும். ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் என்ற வகையில் இந்த காப்பீடு வழங்கப்படும். மத்திய அரசின் சுகாதார திட்டத்தின் முன்னாள் இராணுவத்தினர் பங்களிப்போடு கூடிய மருத்துவ திட்டம், மத்திய ஆயுத படையினருக்கான ஆயுஷ்மான் திட்டம் ஆகிய காப்பீட்டு திட்டங்களின் கீழ் பலனடையும் 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய தற்போதைய திட்டத்திலேயே தொடரலாம் அல்லது இந்த புதிய திட்டத்தில் இணையலாம். இதில் ஏதேனும் ஒன்றில்தான் பயன்பெற முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற பணம் ஏதும் கட்ட தேவையில்லை. இந்த திட்டத்தினால் ஏற்படும் செலவை மத்திய மற்றும் மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ளும். நோயாளிகள் அரசு மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையிலும் இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெற முடியும். 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தனியார் நிறுவனங்களில் மருத்துவ காப்பீடு செய்திருந்தாலும் தொழிலாளர் ஈட்டு உறுதி காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வந்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் என அறிவிக்கப்பட்டுகிறது. இந்த திட்டம் விரைவில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் மூத்த குடிமக்கள் இதற்கான விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டத்திற்கான ஆரம்ப கட்ட தொகையாக ரூபாய் 3437 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தேவையின் அடிப்படையை வைத்து செயல்படுத்தப்படும் திட்டம் இது. தேவை அதிகரித்தால் அதற்கேற்ற வகையில் நிதி ஒதுக்கீடும் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.